ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி உளுத்தம்பருப்பு சட்னி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையானது உளுத்தம்பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், பச்சை மிளகாய். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கலாம். நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கணும். நல்லா அந்த பச்சை வாடை, அதாவது அந்த ஸ்மெல் வராத அளவுக்கு நம்ம சுத்தமாக வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நம்மளுக்கே தெரியும் அந்த ஸ்மெல் வந்து ஒரு மாதிரியான வாசம் வரும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுட்டு எப்போதும் போல் ஆற வச்சுட்டு சட்னிக்கு அரைக்கிறதுக்காக நம்ம மிக்ஸி ரெடி பண்ணலாம். மிக்சியில் எடுத்து வச்சு இப்போ எல்லாத்தையும் அதில் போட்டு தக்காளியோடு சேர்த்து உப்பையும் போட்டு சேர்த்தே அரைச்சிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தாளிக்கணும். எண்ணெயை ஊற்றி நம்ம தாளிச்சோம் அப்படின்னா கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வரமிளகாய் ரெண்டு போட்டால் அது கொஞ்சம் வாசமாக இருக்கும். வரமிளகாய் நான் போடுவேன் சட்னிக்கு, நீங்களும் தேவைன்னா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எல்லாத்தையும் வதக்கணும். கடுகு நல்லா பொரியணும். அப்புறம் சட்னி அரைச்சி வச்சுருக்க சட்னியில் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி தோசையோ இல்லை இட்லியோ எது வேணாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுக்கு சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து கோதுமை தோசை கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கேன்னா தோசை ஊற்றிருக்கேன். தோசைக்கு தான் எப்படி இருக்குது அப்படின்ட்டு என் பசங்கள்கிட்ட கேட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பசங்களுக்கு கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு கேளுங்க.